சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் கட்டணம் இல்லைனா மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே மூன்று முக்கிய புதிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்னென்ன அறிவிப்பு, யாருக்கெல்லாம் அந்த அறிவிப்புகள் அமலுக்கு வரப்போகுது அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அப்போதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, மின் கட்டணம் அப்படின்றது அனைவராலுமே கட்டப்பட்டு வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மின் இணைப்பு அப்படின்றத கட்டாயமாக அனைவருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த நிலையில் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம மின் கட்டணம் அப்படின்றது கட்டிகிட்ருப்போம். இப்போது தமிழ்நாட்டிலன்னு பார்த்தோன்னா ஆன்லைன் மூலமாக கட்டுறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கான சில அடிப்படை விதிகளை இப்போ சொல்லியிருக்காங்க. அதாவது மின் கட்டணம் ஏதாச்சும் வருது அப்படின்னும் போது நம்ம இபி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அந்த மின் கட்டணத்தை செலுத்துவோம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் முறையிலே நிறைய வழிகள் இருக்குது, அது மூலமாக மின் கட்டணம் அப்படின்றத செலுத்திட்டு வந்துட்டுருப்போம். ஸோ ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஈஸியாக செலுத்துகிற மாதிரி மூன்று டைப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இபி பில் செலுத்துறதுக்கு நிறைய பேர் ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி சில ஆப்ஸை யூஸ் பண்ணி செலுத்துவீங்க. இரண்டாவதாக T N E B அப்படின்ற ஆப் மூலமாகவே நீங்கள் ஈஸியாக வந்துட்டு இந்த மின் கட்டணம் அப்படின்றத செலுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நமக்கு அனைவராலுமே ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஈஸியாக வந்துட்டு உங்களோட மின் கட்டணத்தை செலுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அமலுக்கும் வந்துருச்சு அப்படின்ற அறிவிப்பையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதற்கு நீங்கள் ஒரே ஒரு மொபைல் நம்பரை மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட மின் கட்டணத்தை ஈஸியாக செலுத்திக்க முடியும். அதாவது nine four nine eight seven nine four nine eight seven அப்படின்ற இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிக் மார்க் போட்ட மாதிரி டான்ஜெட்கோ அப்படின்றது காமிக்கும். அப்படி காமிச்சிச்சுன்னா நீங்கள் சேவ் பண்ணியிருக்க நம்பர் கரெக்டாக அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணும்போது அதில் பில் கட்டணும் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வந்துட்டு யூனிட் ஓடி இருக்குது, ஸோ அதற்கான எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்றது காமிக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கியூஆர் கோட் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் ஈஸியாக மின் கட்டணத்தை செலுத்திக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான அப்டேட் தான் சொல்லலாம். இது வந்து யாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஐநூறு யூனிட் இல்லைனா அதற்கு மேற்பட்ட யூனிட் யாரெல்லாம் வந்துட்டு மின் கட்டணம் செலுத்துகிற மாதிரி வருதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒருத்தர் மின் இணைப்பு கேட்கும் போது அவங்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்குள்ளேயே மின் இணைப்பு அப்படின்றத வழங்கிடணும். அங்கே வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அமைச்சு தான் வந்து நம்ம மின் இணைப்பு கொடுக்குற மாதிரி இருக்குன்னா அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளாரையே அவங்களுக்கு மின் இணைப்பை கொடுத்தாகணும் அப்படின்றத வந்து போன வருடம் பிப்ரவரி மாதம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இதை இந்த வருடம் பிப்ரவரி மாதம் வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதற்கு மேலே இவ்வளோ நாள் மட்டும்தான் வந்து ஒரு மின் இணைப்பு கொடுக்கணும் புதுசாக அப்படின்னா எடுத்துப்பாங்க. அண்ட் மூன்றாவது முக்கிய அறிவிப்பு யாருக்கெல்லாம் சொல்லி பார்த்தோன்னா அடுக்குமாடி குடியிருப்புகளை குடியிருக்கிறவங்களுக்கு. சொல்ல போனோம்னா வாடகை வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மின் கட்டணம் செலுத்துறதுல ஒரு முக்கிய மாற்றம் ஏற்படும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது எந்த மாதிரியான மின் கட்டணம் முறையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் ஒரு வாரத்திலே ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த மூன்று அறிவிப்பில் உங்களுக்கு எந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் போன வருஷம் வந்து சொன்னதை இந்த வருஷம் தான் அமல்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.